இருதயத்தின் கசப்பு. நீதிமொழி பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கே தெரியும் என்று வேதம் சொல்கிறது. சிலருக்கு தன் கஷ்டங்களை வெளியே சொல்ல முடியாமல் மனதில் போட்டு புழுங்கி தவித்துக் கொண்டிருப்பார்கள். மற்றவர்களுக்கு சொன்னால் ஏளனமாக கேலி பேசுவார்கள், குறை சொல்வார்கள் என்று எண்ணி தவித்துக் கொண்டிருப்பார்கள். அதனால் மன அழுத்தம் உண்டாகிறது. ஆண்டவர் இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். ஆகையால் அவரிடத்தில் உங்கள் பிரச்சனைகளை விண்ணப்பமாக எடுக்கும்போது உங்களுக்கு பதில் கொடுத்து உங்கள் மனபாரத்தை எடுத்து போடுவார். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஏழிலிருந்து பத்து வரை வேதத்தில் வாசிக்கும் போது, அன்னாளுக்கு குழந்தை இல்லாத நிமித்தம் மனவேதனையோடு சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பார். அவள் கணவன் எல்கானா எவ்வளவு ஆறுதல்படுத்தும் மன ஆறுதல் அடையாமல் தேவாலயத்துக்கு சென்று மனம் கசந்து விண்ணப்பம் பண்ணினார். அதன் பலன் கர்த்தர் சாமுவேலை கொடுத்தார். ஆகையால் உன் வேதனை, கஷ்டங்கள், கண்ணீரை அறிந்திருக்கிறார். உன் இருதயத்தின் கசப்பை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவரிடத்தின் விண்ணப்பமாக அவர் எடுத்து எடுக்கும் போது உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வார். ஆமென்.